திட்டின ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னா யார் குற்றவாளி சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு பேருமே குற்றவாளி நிச்சயமா. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒருத்தர் திட்ட ஆரம்பிக்கிறார். அப்படி திட்ட ஆரம்பிக்கும் போது, அப்பா எனக்கு இது தகுதி இல்லை, அல்லாஹ் இருக்கிறான், நான் சண்டைக்கு வருவதற்கு எனக்கு லாயக்கு இல்லை, வம்புழுக்கிறதுக்கு எனக்கு லாயக்கு இல்லை, வேணாம் சண்டை போட வேணாம், நீ ஃபர்ஸ்ட் குடிச்சுக்க, நீ தண்ணி குடிச்சுக்க என்று ஒரு பெண் சமாதானமாகி விலகி போகும்போது யார் விலகி போறாங்களோ அவங்க நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுறாங்க. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா எல்லாரும் விலகிக்கிறதுக்கான சுருக்கமா சொன்னாங்க. சண்டை போடுறீங்களா ரெண்டு பேரு, ரெண்டு பேருமே எதிர்த்து எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா குற்றவாளிகள். அப்ப சண்டை வரக்கூடிய இடத்துல யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து சண்டை வராம பாதுகாக்கிறார் பாருங்க, அவர் நல்லவர், நல்ல குணசாலி என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் அந்த ஹதீஸ் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அதாவது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன முடி, உதாரணமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி கேள்விப்பட்டிருப்போம், அல்லது யாராவது சிறப்பான ஒரு முடின்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடி விஷயமாக சண்டை வருது. அப்ப முடி விஷயம், அந்த முடி எனக்கு தான் வேணும்னு ஒருத்தன் முடிச்சு இழுக்கிறான், அதே முடி எனக்கு வேணும்னு இன்னொருத்தன் முடிச்சு இழுக்கிறான். அந்த உதாரணத்தை சொல்லி சொல்லி காட்டுவாங்க இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹ், ரெண்டு பேரும் முடிச்சு இழுக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் அறிவில்லை என்று சொன்னால் அந்த முடி, அந்த கயிறு என்ன செஞ்சிடும், இரண்டு பாதியா பிஞ்சு போயிடும். யாருக்கு அது உதவ, யாருக்கு உதவ? அப்ப ரெண்டு பேரில் ஒருவர் அறிவாளியாக இருந்தார், ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் அறிவாளியா இருந்தார், நம்ம ரெண்டா பிஞ்சிருச்சுன்னா யாருக்கு உதவ? நம்ம ஒரு ஆள் விட்டு கொடுத்துருவோம், ஒரு ஆளாவது பயன்படுத்திக்கட்டும். அறிவாளி யாரோ அவர் விட்டு கொடுத்துருவார், அந்த கயிறை விட்டு கொடுத்துருவார். அப்ப அறிவு சிறந்தது, இல்மு சிறந்தது. இல்முதாரிகள் கண்டிப்பாக எந்த விதமான பாவமும் செய்ய மாட்டாங்க, பாவத்தில் ஈடுபட மாட்டாங்க என்பதை இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹ் அழகான முறையில் சொல்லி காட்டுவார். இப்ப அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அறிவாளிகளாக, அறிவுக்கு சொந்தக்காரர்களாக, மார்க்கத்தை விளங்கிய சீதேவிகளாக, எல்லா விதத்திலும் தன்னை குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும், ஹஸரத் அவங்க சொன்னாங்க இல்லையா, ரெண்டு விஷயம், லன் தலில்லு பஅதி மா தம மா தமஸ்ஸத்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் நீங்க பற்றி பிடித்து வாழும் வரை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, வழி தவற மாட்டீங்க. இன்னைக்கு இளைஞர்கள் வழி தவறிட்டாங்க, பெண்கள் வழி தவறிட்டாங்க. ஒரு பெண் அந்நிய ஆணோட காஃபிரோட ஓடி போகிறார், நம்ம இஸ்லாமிய பெண். ஒரு முஸ்லிமான ஆண் அவன்கிட்ட இஸ்லாமிய வாழ்க்கை இல்லை அப்படின்னா என்ன காரணம்? அவன் குர்ஆன் ஓதுற பழக்கம் இல்லை, ஹதீஸை படிக்கிற பழக்கம் இல்லை. குர்ஆனுடைய பழக்கமும் ஹதீஸுடைய பழக்கமும் நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட ஆண்கள்கிட்ட வந்துருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா வழியில வர மாட்டாங்க. குர்ஆன் ஓத தெரியல, நிறைய பேரும் குர்ஆன் ஓத தெரியாது, குர்ஆனை விட்டு தூரம் ஆயிட்டாங்க, ஹதீஸை விட்டு தூரம் ஆயிட்டாங்க. இப்ப குர்ஆனும் ஹதீஸும் முக்கியம் என்பதை இந்த பிள்ளைகளுக்கு நமது மக்தப் மதரசாக்கள், குறிப்பா இந்த கடற்கரை வட்டாரத்தில் உள்ள அனைத்து உலமாக்களும் மக்தபுகளை சரி செய்து அழகான முறையில தீனியாத் பாடங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஆம்பளை பிள்ளைகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கும் சிறப்பான முறையில இந்த பாடங்களை கற்றுக் கொடுத்து தீனுள்ள பிள்ளைகளாக உருவாகுவதற்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்கன்னா அன்பானவர்களே, நிச்சயமாக எந்த விதமான ஒரு பின்னடைவும் நமக்கு வராது, நம்ம சமூகத்தில் வராது என்பதை உணர்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த இல்மை அதிகம் சொன்னாங்க, அப்படிப்பட்ட இந்த தீனுடைய குர்ஆனுடைய ஹதீஸுடைய இல்மிலும் அதிகமான விளக்க சக்திகளை, மார்க்க விளக்கத்தை அல்லாஹ் இந்த பிள்ளைகளுக்கு தந்து அல்லாஹ் இந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வானாக. தவறான பழக்க வழக்கங்களில் அல்லாஹ் அந்த பிள்ளைகளை பாதுகாப்பானாக. மேலும் எல்லா விதமான நன்மைகளிலும் இந்த பிள்ளைகள் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக் கொள்வதற்கு இந்த பிள்ளைகளையும் நம்மை அல்லாஹ் காரணமாக ஆக்கி அருள் புரிவானாக. சமுதாயம் வழிகடாமல் போவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் கற்று அஹ், எல்லா வகையிலும் நேர்வழியில நடந்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு இது மாதிரியான சேவைகள் மூலமாக அல்லாஹ் நல்லுதவி செய்வானாக என்று துஆ செய்து என் சிறிய உரை நிறைவு செய்கிறேன். அன்பானவர்களே, இதற்கு முயற்சி செய்த ஜமாஅத்துல் உலமா தலைவர், நமது வட்டார ஜமாஅத்துல் உலமா தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், எல்லா உலமாக்கள், அதே மாதிரி இந்த ஊர் அம்மா பட்டினத்தினுடைய அஹ், தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், மேலும் இந்த பகுதியில் உள்ள அனைத்து ஜமாத்தார்கள் யாரெல்லாம் இதுக்கு உறுதுணையாக இருந்தோமோ அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலியை வழங்குவானாக. நான் மீண்டும் துஆ செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام.